வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஷார்ட்ஸில் வந்து நம்ம ட்ரிக் ஆர் ட்ரீட்டிங்க்கு என்ன எடுத்து வைக்கிறோம் அப்படின்றது பார்க்குறோம். எல்லாருக்கும் ஹாலோவீன் நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த பென்சில் கேஸில் தான் நம்ம வீட்டுக்கான கேண்டி ட்ரீட்ஸ்லாம் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்தியாவிலேருந்து வரும்போது நமக்கான மில்கி பார் ஒயிட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நான் சின்னதாக வந்துச்சு. உள்ள எப்போ நம்ம இண்டிவிஜுவல் பேக்ஸ் மாதிரி பெருசாக இருக்கும்னு பார்த்தேன். பட் ஆனால் உள்ள பார்த்தீங்கன்னா அது சின்னதாக தான் கிடச்சாப்ல. ஸோ இதுதான் இதில் அடுக்கி வைக்க போகிறோம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக ஒரு இதுக்கு போனோம் இல்லையா, வெண்டார் டேபிள். ஸோ அங்கே வாங்கினது ட்ரங்க் ட்ரங்கோவின்னு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இது வந்து நம்ம சின்ன சுட்டி அவங்க மேக் பண்ண ஹேட்டு. நம்ம வீட்டு சுட்டிஸ் ரெண்டு பேரும், ஒருத்தர் ரூமியாவும் சின்ன சுட்டி அண்ட் பெரியவங்க வந்துட்டு ஆல்ஃபபா மாதிரியும் பண்ணுறாங்க. இந்த ஆல்ஃபபா விக்கெட் மூவியோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஃபிடிலிட்டியில் ஒரு ஒர்க் ஷாப் பண்ணாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து அந்த ஆக்ட்ரஸ் சிந்தியா எரிவலாவையும் கூப்பிட்டுருந்தாப்புல. ஸோ பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க, என்னடா நான் என்னோட மீட்டிங் காலில் சிந்தியா ஆக்ட்ரஸும் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க எதில் ஜாயின் பண்ணாங்கன்னா உமன் டாக் அபவுட் மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கில். எப்போ இங்கேருந்து தான் வாங்கி வைப்போம். இந்த வருஷம் மட்டும் நம்ம ஒரு கேண்டி மாதிரி வாங்கி எடுக்கணும் போல இருந்துச்சு. ஒரே ஒரு வருஷம் மட்டும் நாங்கள் வந்து கேண்டி வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த மினி லைட் மாதிரி வச்சிருந்தோம். முடிச்சதும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் அந்த மிட்டாய் கடையிலலாம் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சூப்பர் அப்படி வந்துச்சு. இது பக்கத்துலேயே நம்மளோட அந்த பம்கினை வச்சாக்க அதோட கேண்டில் வெளிச்சத்துலேயே சூப்பராக பிள்ளைங்க அநேகமாக வந்துற மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். பார்த்துருவோம். நீங்கள் உங்கள் ஹாலோவீன் ரெடி ஆகிட்டீங்களா சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.